ஹாய், வணக்கம் அண்ணா. நான் வந்து பஹ்ரைன்லேருந்து வரேன். 4 வருஷம் கழிச்சு வரேன். இங்கே ஒய்ஃபை சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறேன். ஸோ இப்போ ஒரு 3 டேக்கு முதல் தான் இப்படி பிளான் பண்ணேன். ஸோ போய் சர்ப்ரைஸ் பண்ணுவோம்.
ஓகே, அவங்களுக்கு எத்தனாவது பர்த்டே இது?
அவங்களுக்கு இப்போ 27.
27. ஓகே, ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க நீங்கள் வருவீங்கன்னு சொல்லி. நாங்களும் பார்க்கத்தான் போகிறோம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி.
ஓகே ஓகே
நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம், சரியா? அப்படியே போய் நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ணி போட்டு பார்ப்போம்.
ஓகே.
ஓகே.
மல்லி மல்லியா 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 ஐயா வாழ்த்து சொல்ல ஊரே சேர்ந்ததையா. தனித்தனியா இருந்த ரெண்டு உலகம் ஃபேமிலியா இப்போ ஆனதையா. மனசுல தான் நினைச்சதெல்லாம் நடக்க குணத்துல தான் சாவி இருக்குதையா. அணைச்சுக்குவா அழகா ஒன்னா ஒருத்து புரிஞ்சுக்கிட்டா அவதான் பொண்டாட்டியோ.
இரும்பாய் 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 இரும்பாய்.
போல பாத்துக்கோ, பார்ட்னராவே சேர்த்துக்கோ, ஒய்ஃபு கிட்ட பொய்யே சொல்லாதே, தினமும் சண்டை கூட போட்டுக்கோ, சாரி கிரி கேட்டுக்கோ, சொந்தம் மட்டும் விட்டு தராதே.
ஒன்ன போல பாத்துக்கோ, பார்ட்னராவே சேர்த்துக்கோ, ஒய்ஃபு கிட்ட பொய்யே சொல்லாதே, தினமும் சண்டை கூட போட்டுக்கோ, சாரி கிரி கேட்டுக்கோ, சொந்தம் மட்டும் விட்டு தராதே. எல்லாரும் ஃப்ரெண்ட போல என்ஜாயா இருக்க, கண்ணாரம் தொடக்கந்தானே. மரியாச்சி சக்கோ மரியாச்சி கிசாலே ட்ரிப்பாலே பிளிப்பாலே லோ.
இரும்பாய் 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 இரும்பாய்
எக்கா மரியாச்சி 8 மணியாச்சி கொஞ்சம் கிசாலே அலே அலே எக்கா மரியாச்சி எல்லாம் சரியாச்சி லவ் குத்தாலே அலே அலே.
இரும்பாய் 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 இரும்பாய்.
மல்லிகவானே அம்புகளோ கண்முல தும்புகளோ அம்பிழி பூநில நாம்புகளோ புஞ்சிரி தும்பிகளோ முல்ல மலர் மணி செண்டுகளோ நின்மணி சுண்டுகளோ தென்தெரிஞ்செத்துന്ന വണ്ടുകളോ പൂങ്കിന തുണ്ടുകളോ.
ஆறுக்கு ஒரு வாட்டி, ஏழுக்கு ஒரு வாட்டி, 10 மணிக்கு பக்கம் ஒரு வாட்டி, படுத்தா ஒரு வாட்டி, முழிச்சா ஒரு வாட்டி, கனவுல ஒன்ன நினைச்சா ஒரு வாட்டி, கையை தொடும்போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கால் உரசும் போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கட்ட முடி மிஸ்ஸப்பட்டா ஒரு வாட்டி. வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
சீனா ஒரு வாட்டி, போனா ஒரு வாட்டி, கண்ணால சீக்கிரட்டா வானா ஒரு வாட்டி, பூவட்டா ஒரு வாட்டி, பொட்டிட்டா ஒரு வாட்டி, தங்க வைர நகை போட்டுட்டா ஒரு வாட்டி, சோம்பல் முறிச்சா ஒரு வாட்டி ஒரு வாட்டி, சங்குடி கட்டுனா ஒரு வாட்டி ஒரு வாட்டி, தண்ணி கோடம் தூக்கி தழும்புனா ஒரு வாட்டி. வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
வெங்காய பச்சடி கிளறி விரல் சுப்பையில வேர்வ முகத்தை முந்தானையால் தொடக்கும் நேரத்தில்
ஆ, உன் ஈர சட்டைய கொடியில் காய போடையில அந்த வாசனாசி பூரா என்ன மயக்கும் வலையில.
கூந்தல் முடியள்ளி கொண்ட போடையில தலகணியோட நீ சண்டை போடையில சும்மா சும்மா நீ கொட்டவி அடிக்கையில வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
சப்பனாரே ராஜா, சப்பனாரே வேண்டா, சப்ப சப்ப சப்பனாரே வேண்டா. பக் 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 பக்கம் நின்னு போட்டோ எடுத்துக்கோ, எடுக்கிற சாக்கல மேல உரசுனா சப்பன அரை வேண்டா, சப்பன அரை வேண்டா. சரி தோல்ல கூட கை போட்டு எடுத்துக்கோ, தொடக்கூடாத இடத்துல தொட்டா சப்பன அரை வேண்டா, சப்பன அரை வேண்டா. சிங்கிள் போட்டோ தப்பில்ல, மிங்கிள் போட்டோ தப்பில்ல, ஒட்டி நின்னு குரூப்பா எடுத்தா ஒரு தப்பும் இல்ல. ஆனா பப்ளிக்ல என் போட்டோ வச்சு பச்சை பச்சை கமெண்ட் அடிச்சினா சப்பன அரை ராஜா, சப்பன அரை வேண்டா, சப்ப சப்ப சப்பன அரை வேண்டா. சப்பன அரை ராஜா, சப்பன அரை வேண்டா, சப்ப சப்ப சப்பன அரை வேண்டா.
வணக்கம்,
வணக்கம்.
உங்களோட பேர்?
சுவிதா.
சுயிதா. சரி, இன்றைக்கி உங்களோட பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. எத்தனாவது பர்த்டே உங்களோட?
27.
27. ஓகே, இந்த 27வது பர்த்டேக்கு யார் அனுப்பியிருப்பாங்க கிஃப்ட்?
அக்கா.
அக்கா. அக்காவோட பேர்?
ஆஷா.
ஆஷா. ஓகே, எங்கே இருக்காங்க?
கனடா.
கனடாவில் இருக்காங்க. ஓகே, வேறு யார் அனுப்பியிருப்பாங்க?
ஹஸ்பண்ட்.
ஹஸ்பண்ட். ஓகே, அவர்கிட்ட பேர்?
தர்ஷன்.
ஓகே, வேறு?
என்னோட தம்பி.
தம்பி. தம்பியோட பேர்?
தனு.
தனு. ஓகே, ஃபாரின்லேருந்து வேறு யாரெல்லாம் அனுப்பியிருப்பாங்க?
வேறு.
வேறு யாரும் இல்லை. ஷுவரா? சரி, இங்கேருந்து வேறு யாராவது அனுப்பியிருந்தாங்கடா?
இங்கேருந்து தம்பி மட்டும்தான்.
தம்பி மட்டும்தான் இருக்கார், வேறு ஒருத்தருமே இல்லையா? ரிலேட்டிவ்ல யாருமே அனுப்ப மாட்டாங்களா? ஷுவரா? ஓகே, உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம். அதுக்கு முதல் ஃப்ரெண்ட்ஸில் யாராவது அனுப்பியிருந்தா யாராக இருக்கலாம்?
இல்லை.
சரி, ஃப்ரெண்ட்ஸில் யாருமே அனுப்பியிருக்க மாட்டாங்க. ஓகே, உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம். சரியா? டொம் அந்த க்ரௌனையும் பேண்டையும் அப்படியே போட்டு விடுங்க. க்ரௌனும் பேண்டும் வந்திருக்கு. சரி, உங்களுக்காக லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது.
ம்.
சரியா? ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட் ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக Cake வந்திருக்குது. சரி, ஓகே. இப்போ இதெல்லாம் யார் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க? அக்காவா, இல்லை ஹஸ்பண்டா, இல்லை தம்பியா?
அக்கா.
அக்கா. எதனால் அக்காவை கெஸ் பண்ணுறீங்க?
அக்கா தான் செய்கிறவா கூட.
ஓகே, கூட செய்கிறவங்க, அதனால் அக்காவாக இருக்கலாம். எந்த நாட்டிலேருந்து வந்திருக்கு?
கனடா.
கனடாலேருந்து வந்திருக்கு. ஓகே, உங்களுக்காக இதெல்லாம் யார் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போமா? சரி, உங்களுக்காக இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணது உங்களோட அக்கா இல்லை, ஹஸ்பண்ட். சரியா? அவர் தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கார். ஓகே, என்ன சொல்ல ஆசைப்பட்றீங்க?
Thank you.
Okay, பிடிச்சிருக்கா கிஃப்டெல்லாம்?
ஓ,
சரி, வேறு ஒன்றும் சொல்ல இல்லையா? இல்லை. சரி, இன்றைக்கி இப்படி நடக்கும்னு எதிர்பார்த்தீங்களா? சரி, எதிர்பார்த்தா நடந்துட்டா?
அதோட பெருசாக நடந்து
பெருசாக நடந்துட்டேனே. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்டையும் பார்த்துருவோம். சரியா? சரி, அதுக்கு முதல் என்ன கிஃப்டாக இருக்கலாம்?
தெரியும்.
தெரியல. சரி, கண்ணை க்ளோஸ் பண்ணுங்கள். சரி, ஓப்பன் பண்ணுவோமா? 1 2 3. ஓகே.
சரி, உங்களோட இந்த 27 பர்த்டேக்காக அவர் அங்கேருந்து மினக்கட்டு வந்திருக்கார். சரியா? ஒய்ஃபோட பர்த்டேக்கு தான் கூட நிற்கணுமென்று ஆசைப்பட்டு தான் வந்திருக்கார். ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா அவர் வருவார்னு சொல்லி இவ்வளோ மினக்கட்டு? எதிர்பார்க்க இல்லை. ஓகே, அவரோட சர்ப்ரைஸ் பிடிச்சிருக்கா? எதிர்பார்த்தெல்லாம் நடந்துட்டா?
ஓகே, நல்லபடியாக.
சரி, ஓகே, ஹாப்பி தானே நீங்களும்? சரி, ஓகே. உங்களோட ஹஸ்பண்ட் சார்பாகவும் மிக்கியல் சார்பாகவும் டொம் சார்பாகவும் vavuniyasurprise gift சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
Thank you.
Okay, welcome.